நீங்கள் இந்த சேப்பாக் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சென்னை சேப்பாக் ஸ்டேடியமுக்கு மேட்ச் பார்க்க போகும்போது அங்கே இருக்கிற இந்த பெரிய கேட்டு, மெயின் கேட்டு, அதில் வந்து எம்ஜே கோபாலன்னு சொல்லிட்டு ஒருத்தரோட பேர் எழுதியிருப்பாங்க. அதை நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? என்னைக்கா யோசிச்சிருக்கீங்களா? அவன் அந்த mj gopalan யார்? இவருக்கும் சேப்பாக் ஸ்டேடியமுக்கும் என்ன சம்மந்தம்? இவர் தான் அந்த கிரவுண்டை கட்டினாரா? இவர் கிரவுண்டை கட்டல, அது யா அந்த கிரவுண்டை கட்டினது யார்? எதுக்கு அதுக்கு எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியம்னு பேர் வந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன், அதை பார்த்துட்டு வாங்க. ஆனால் இந்த எம்ஜே கோபாலனுக்கும் இந்த ஸ்டேடியமுக்கும் அப்போது என்ன சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் ஒரு ஒரு கேள்வி உங்கள் மனசுக்குள்ளே இதுக்கப்புறம் வரணும். இதுக்கப்புறம் நீங்கள் அந்த கேட்டை பார்க்குறீங்கன்னா அந்த வீடியோ ஞாபகம் வரணும், இந்த CricAnandha உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரணும், mj gopalan அவர்களை வந்து உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரணும். இந்த mj gopalan அவர்களுக்கும் தமிழ்நாடு கிரிக்கெட்டுக்கும் என்ன சம்மந்தம்? தமிழ்நாடு கிரிக்கெட்டுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் என்ன சம்மந்தம்? ஸ்ரீலங்கன் கிரிக்கெட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எம்ஜே கோபாலனுக்கும் என்ன சம்மந்தம்? ஸோ சம்மந்தம் இருக்குது. இந்த வீடியோவில் அது சம்மந்தமாக தான் நான் நிறைய பேச போகிறேன். ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் நிறைய பேர் நீங்கள் இந்த வீடியோ பார்க்கலாம். ஸோ உங்களுக்கும் தமிழ்நாடு கிரிக்கெட்டுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பந்தம், ஒரு சம்பந்தம் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ திரும்ப ஒரு தடவை welcome பண்ணுறாங்களா ஜெனி லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன். இந்த ஐசிசி வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மெட்ராஸ் சீரீஸில் பங்களாதேஷ் டூர் ஆஃப் இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் mj gopalan ஸ்பெஷல் CricAnandha ஸ்டோவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். mj gopalan Trophy அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? mj gopalan அவர்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, mj gopalan ட்ரோஃபியும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. பட் இப்போ புஜிபாபு ட்ரோஃபி நடந்து முடிஞ்சிருக்குது, ஹைதராபாத் சாம்பியன் ஆகியிருக்கிறாங்க. ஓகே, பழைய ட்ரோஃபி பழைய டோர்னமெண்ட்லாம் இப்போ தூசி தள்ளி டிஎன்சியை கொண்டு வராங்க. mj gopalan Trophy நடக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்வியோட வைக்கிறேன். mj gopalan அவர்களுக்கும் தமிழ்நாடு கிரிக்கெட்டுக்கும் இந்தியன் கிரிக்கெட்டுக்கும் அண்ட் இந்த இந்தியன் ஹாக்கி டீமுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் என்ன சம்மந்தம்? இப்போ நீங்கள் தமிழ்நாடு கிரிக்கெட்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்பின்னர்ஸ், ஸோ ஸ்பின்னர்ஸை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம், எக்கச்சக்கமான ஸ்பின்னர்ஸை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு. வெங்கட்ராகவன் இருக்கலாம், விவி குமார் இருக்கலாம், விவி கிரி இருக்கலாம், அதுக்கப்புறம் அஸ்வின் இருக்கலாம், வாஷிங்டன் சுந்தர், சாய் கிஷோர், சித்தார்த் மணிமாறன் சொல்லிட்டு. ஸோ நீங்கள் டிஎன்பிஎல் எடுத்தாலும் சரி, இந்தியன் கிரிக்கெட்டுக்கு எடுத்தாலும் சரி, நிறைய ஸ்பின்னர்ஸை வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்குது. ஸோ பேட்டர்களை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்குது. ஆனால் தமிழ்நாடு கிரிக்கெட் இந்தியாவுக்கு முதல் முதலாக ஒரு பிளேயரை கொடுத்ததுன்னா அந்த பிளேயர் ஒரு ஃபாஸ்ட் பவுலர். இந்தியாவுக்காக தமிழ்நாட்டிலிருந்து ஆடின முதல் கிரிக்கெட்டர் ஸ்பின்னர் கிடையாது, ஒரு fast bowler, right arm medium fast bowler. அவர் தான் mj gopalan. அவர் நினைவாக தான் mj gopalan Trophy அப்படிங்கிறது வந்து நடத்தப்பட்டுட்டு வந்துச்சு. ஸோ mj gopalan அவர்களுக்கு இது மட்டும் சிறப்பு கிடையாது, எக்கச்சக்கமான சிறப்பு இருக்குது. mj gopalan அவர்களை வந்து ஆக்சுவலி ஹாக்கியில் இன்ட்ரெஸ்ட்டு. அவர் வந்து இந்தியாவுக்காக நியூசிலாந்தில் போய் ஹாக்கியும் ஆடி இருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் இந்தியாவுக்காக கல்கட்டாவில் டெபியூ ஆகியிருக்கிறாரு. அப்போ ஒரு விக்கெட் ஒன்று எடுத்திருக்கிறாரு. அண்ட் இதை விட சிறப்பான விஷயம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் முதல் முதலாக ரஞ்சி ட்ரோஃபி ஆரம்பிக்கப்பட்டது மெட்ராஸில், மெட்ராஸுக்கும் மைசூருக்கும் நடந்தது. இதில் ரஞ்சி ட்ரோஃபியோட வரலாற்று சிறப்புமிக்க முதல் பாலை வீசினது யாருன்னா அது mj gopalan அவர்கள். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது காலகட்டங்களில் வந்து இந்தியாவோட செலக்டராகவும் இருந்திருக்கிறாரு. தென் நூற்றி தொண்ணூற்றி நாலு ஃபஸ்ட் கிளாஸ் விக்கெட்ஸ். இது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து விஜயநகரம் லெவன்ஸில் வந்து Jack Hobbs, the greatest cricketer Jack Hobbs ஆடும்பொழுது ரெண்டு இன்னிங்ஸ்லையும் ஜாக் ஹோப்ஸை விக்கெட் எடுத்தவர். தென் இவரோட ஸ்டான்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா slightly the great W G Grace இருக்கார்ல அவர் மாதிரி இருக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் பேசப்பட்டு வந்தது. ஸோ ஒரு ஃபைனஸ்ட் mj gopalan அவர்களை வந்து இந்த இடத்துல நினைவு கூறுறதுல வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா மிக சொற்பமான ஃபாஸ்ட் பவுலர்ஸ், ஒரு பக்கம் பாரத் இருக்கலாம், பாரத் அருண் இருக்கலாம், ஒரு பக்கம் டி சேகர் இருக்கலாம், ஒரு பக்கம் எல் பாலாஜி ஒரு பக்கம் இருக்கலாம். தமிழ்நாட்டில் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இந்தியாவுக்கு ரெப்ரசன்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் காட் ஃபாதர் அப்படின்னா, அதாவது தமிழ்நாடு கிரிக்கெட்டுக்கே ஒரு காட் ஃபாதர், தமிழ்நாடு கிரிக்கெட்லேருந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலர் போகிறாங்கன்னா அவங்களுக்குலாம் காட் ஃபாதர் அப்படின்னா அது mj gopalan அவர்கள் தான். ஸோ இந்த காட் ஃபாதருக்கு நினைவு கூறுற விதமாக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவரை இவரோட நினைவாக தான் வந்து பார்த்திங்கன்னா mj gopalan ட்ரோஃபி வந்து ஸோ கண்டக்ட் பண்ணுற பண்ணிட்டு இருந்தாங்க வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா. ஸோ இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு கிரிக்கெட்டுக்கும் ஸ்ரீலங்கன் கிரிக்கெட்டுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சம்மந்தம் இருக்குது, ஒரு உறவு, ஒரு பந்தம் அப்படிங்கிறது இருக்குது. இடையில வந்து அந்த உறவு அப்படிங்கிறது முறிஞ்சாலும் நிறைய சட்ட நிறைய சிக்கல்கள் வந்தாலும் ஸ்ரீலங்கன் கிரிக்கெட்டர்ஸ் இந்தியாவுக்கு தமிழ்நாடுக்குள்ளே வந்து ஆடக்கூடாது அப்படிங்கிற சட்டம் இயற்றப்பட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி தொன்மையான ஒரு வரலாறு அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஸோ அந்த காலகட்டத்தில் எம்சிசி கிரிக்கெட்டை ஸ்ப்ரெட் பண்ணணும், உலக உலக அளவில் வந்து கிரிக்கெட்டை வந்து பரவணும், அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா எம்சிசி டீம்னு ஒன்று ரெடி பண்ணி எம்சிசி டீம் வந்து ஒவ்வொரு கண்ட்ரிஸுக்கும் வந்து டூர் போவாங்க. காமன்வெல்த் லெவன்ஸ்னு ஒன்று க்ரியேட் பண்ணுவாங்க, ஐசிசி லெவன் ஒன்று க்ரியேட் பண்ணியிருப்பாங்க, அதுக்கப்புறம் ஏஷியன் லெவன்ஸ்னு சொல்லி க்ரியேட் பண்ணாங்க. அந்த காலகட்டத்தில் இவங்க இப்படி யோசிக்கிறாங்களோ இல்லையோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன், அப்போ வந்து மெட்ராஸ் கிரிக்கெட் அசோசியேஷனாக இருந்துச்சு. ஸோ அப்போவே யோசிச்சு சரிப்பா வருஷா வருஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு ஒன்று ஸ்ரீலங்காவுக்கு போவோம், ஸ்ரீலங்கா தமிழ்நாடுக்கு வரணும். அப்போ சைலோன் டீம்னு தான் பேர் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் வேர்ல்டு கப்புக்கு ஆடுறதுக்கு முன்னாடியிலிருந்தே, ஓகேங்களா, ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா போட்டி அடிக்கடி நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ டூர் இங்கே அங்கே போவாங்க, அங்கே இங்கே வருவாங்க. ஸோ நடந்துக்கிட்டு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் தான் ஸ்ரீலங்கா ஐசிசியால் அங்கீகரிக்கப்பட்ட டெஸ்டினேஷனாக ஃபுல் மெம்பராக ஆக்சுவலி அப்போ தான் வந்து ஆனாங்க. ஆனால் அது வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடும் ஸ்ரீலங்காவும் டெஸ்ட் கிரிக்கெட் ரெகுலராக ஆடிக்கிட்டே இருந்தாங்க. அண்ட் ஸ்ரீலங்காவோட கிரிக்கெட் இம்ப்ரூவ் ஆனதுக்குங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்வியஸ்லி வந்து இந்த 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 mj gopalan Trophy அப்படிங்கிறது ஒரு உதவி பண்ணியிருக்கும் அப்படின்னு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் அவங்க டெஸ்ட்டில் அதிக ரெகுலராக ஆட ஆரம்பித்தாங்க. அந்த காலகட்டத்தில் இங்கிலாந்து கூட ஆட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு ரெகுலராக O D I cricket and test cricket இருந்துக்கிட்டு இருந்ததுங்கிறதுனால வந்து இந்த mj gopalan ட்ரோஃபிங்கிறது வந்து ரெகுலராக நடத்தப்படலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தில் ஒரு பெரிய ஒரு ஒரு முயற்சிக்கு இடையில வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ரீலங்கா எஸ்எல்சி கிட்ட பேசி இங்கேருந்து டிஎன்சிஏ சரி இப்போ அதை நடத்தலாம்னு சொல்லிட்டு இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டத்தில் நடந்தது. அப்போ லக்ஷ்மிபதி பாலாஜி அவர்கள் வந்து அப்போ ஆடினார். ராபின் சிங் வந்து பார்த்திங்கன்னா அப்போ லீட் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அஸ்வின் அவர்கள் வந்து அப்போது அந்த mj gopalan ட்ரோஃபியில் வந்து தமிழ்நாடு டீம் வந்து லீட் பண்ணியிருந்தார். அதில் ரங்கன ஹெரத் ஆடி இருந்திருப்பார், ஞாபகம் இருக்குது, ஸ்கோர் கார்டு பார்த்துருப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீதரன் ஸ்ரீராம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், Tamil Nadu cricketer, finest cricketer. And Sureshkumar ஆடி இருப்பார், அபினவ் முகுந்த் இருப்பார், முரளி விஜய் இருப்பார், டபிள்யூ ராமன் வந்து கோச்சா தமிழ்நாடு டீமுக்கு இருந்திருப்பார். இப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடும் தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷனும் ஸ்ரீலங்கன் அதாவது ஸ்டீல் எஸ்எல்சி இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா வருஷா வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இங்கேயும் அங்கேயும் போயிட்டு மேட்ச் ஆடி இருந்திருக்காங்க. ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் வளர்ந்ததுக்கு இந்தியன் கிரிக்கெட் எந்த அளவுக்கு ஒரு பங்கோ, ஐசிசிக்கு எவ்வளோ பங்கு இருக்கோ தெரியாது. பட் ஆனால் தமிழ்நாடு கிரிக்கெட்டுக்கு அதிகமான ஒரு பங்கு அப்படிங்கிறது இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஒரு ஒரு டீம் இங்கேருந்து அனுப்பி அங்கேருந்து ஒரு டீம் அனுப்பி, ஸோ அதுவும் பாருங்களேன், இப்போ புஜிபாபு ட்ரோஃபி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்டு நடந்துக்கிட்டு இருக்குது. பட் ஆனால் கடல் தாண்டி ஒரு நாடுக்கும் இங்கே ஒரு ஒரு ஸ்டேட் டீமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போட்டி அப்படிங்கிற ஒரு ஐடியா, ஒரு தாட். ஸோ கிரிக்கெட் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணோம். ஸோ நம்மளோட பிளேயர்ஸுகளுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்கில் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு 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 மாதிரி மெரிட்டில் ஒரு டெவலப் ஆகும். தென் ஒரு மேட்ச் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று கிடைக்கும். ஸோ அவங்க ஆடுறதெல்லாம் நேஷ்னல் பிளேயர்ஸ், நேஷ்னல் பிளேயர்ஸுக்கு அகேன்ஸ்டாக அங்கே தமிழ்நாடு பிளேயர்ஸ் ஆடும்பொழுது ஸோ அவங்களுக்கு கிரிக்கெட் அப்படிங்கிறது வந்து ஸோ பெரிய லெவலில் வந்து ஸோ டெவலப் ஆகும். ஸோ இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா three day match, red ball match, அதையும் மென்ஷன் பண்ணிக்கிறேன். இப்போ புஜிபாபு ட்ரோஃபி ரெட் பால் டோர்னமெண்ட்டாக நாலு நாள் நடக்குதா, பட் இது ஒரு இது ஒரு மூணு நாள் டோர்னமெண்ட்டாக நடந்ததா. ஸோ தமிழ்நாடு கிரிக்கெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்போது நிறையாவுக்கு ரெட் பால் டோர்னமெண்ட் இருந்து டிவிஷன் ஆடுவாங்க, புஜிபாபு ஆடுவாங்க, அண்டு இந்த பக்கம் mj gopalan ஆடுவாங்க. ஸோ டிவிஷன் நல்லா ஆடுறாங்க அப்படின்னா ஒன்று ரஞ்சி ட்ரோஃபி, அப்படியே புஜிபாபு ட்ரோஃபி, இதுக்கப்புறம் mj gopalan Trophy, இது மூணுத்துலேயும் ஆடுறது. ஸோ டிவிஷன் கிரிக்கெட்டில் நீங்கள் டிவிஷன் பிளேயர்ஸுக்கு ஆடி இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஹை லெவல் கிரிக்கெட் ஆடுவீங்க, ஒரு ஒரு வேறு மாதிரியான ஒரு கிரிக்கெட் ஒன்று ஆடுவீங்க. ஸோ இந்த ஃபெசிலிட்டிஸ் இருந்துச்சு. இப்போ தான் புஜிபாபு ஆரம்பிச்சிருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறமா. தென் கிட்டத்தட்ட ஒரு ஒரு இரு ஒரு ஒரு பதினஞ்சு வருஷமாக mj gopalan Trophy அப்படிங்கிறது நடத்தப்படலை. ஸோ ஸ்ரீலங்கன் கிரிக்கெட்டுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது இங்கிலாந்தில் போய் வின் பண்ணியிருக்காங்க. பிரேக் இருக்குமாலாம் தெரியல. பட் ஆனால் அங்கே இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் கிரையில் வந்து கிரிக்கெட் டோர்னமெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ். இப்பயும் அதை கண்டக்ட் பண்ணி கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க ரஞ்சி ட்ரோஃபி மாதிரி. ஏ டூரும் இப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது இல்லையா. இப்போ சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு அகேன்ஸ்டாக, சவுத் ஆஃப்ரிக்கா ஏக்கு அகேன்ஸ்டாக இப்போ ஏ டூரும் நடந்துச்சு.
இப்போ கோத்தோடலாம் ஓகேங்களா, டிஎன்சிஏ வந்து ரெட் பால் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் நம்மளோட பிளேயர்ஸுகளுக்கு அப்படின்னு சொன்னால் யூகேலாம் போயிருந்தாங்க தமிழ்நாடு ஓகேங்களா. யூகே போயிருந்தாங்கல்ல, தங்களோட ஒரு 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 ஸ்குவாடை அனுப்பி வச்சாங்க தமிழ்நாடு டீம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்காவுக்கு அனுப்பி இல்லை ஸ்ரீலங்காவுக்கு இங்கே வர வச்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா mj gopalan ட்ரோஃபியை திரும்பவும் ஆரம்பித்தாங்க அப்படின்னா தமிழ்நாடு கிரிக்கெட்டுக்கு ரொம்ப நல்லது. ஆப்வியஸ்லி ஸ்ரீலங்கன் கிரிக்கெட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு அது தேவையும் படுது. இப்போது அந்த ரெட் பால் கிரிக்கெட்டில் அவங்க ஒரு கொஞ்சம் லைட்டாக ஒரு விக்ட்ரியை பார்த்து ஒரு டெஸ்ட்டை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது ஸோ தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் ஏன் mj gopalan ட்ரோஃபியை திரும்பவும் கொண்டு வரதை பற்றி யோசிக்கக்கூடாது. சக்ஸஸ்ஃபுல்லாக விஜய்பாபு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக யூகேக்கு வந்து ஒரு தமிழ்நாடு டீம் அனுப்பி வச்சிட்டாங்க. ஸோ பக்கத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கும்பொழுது ஸ்ரீலங்கா கிட்ட பேசி ஒரு mj gopalan ட்ரோஃபியை திரும்பவும் தூசி தட்டி கொண்டு வந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ இந்த mj gopalan அவரை நினைவு கூறும் பொழுது mj gopalan ட்ரோஃபியும் அங்கே நினைவு கூறுறதுல ரொம்ப சந்தோஷம். ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி எனக்கு தெரியும் இப்படி ஒன்று நடந்துச்சு, இதை பற்றி நான் அப்பப்போ பேசிட்டு வந்துக்கிட்டு இருப்பேன். பட் இப்போ அதை பற்றி ஒரு தனியாக ஒரு வீடியோ mj gopalan அவர்களை பற்றி, ஒரு கிரேட் mj gopalan அவர்களை பற்றி நாங்கள் பேசுனது ரொம்ப சந்தோஷப்படுறேன். mj gopalan ட்ரோஃபி அதாவது கிரேட், அவர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து யோசிச்சு பாருங்க ரெண்டாயிரத்தி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டண்ட்டாக ஒரு ஐம்பது வருஷம் ஓகேங்களா, ஒரு மூணு நாலு டிகேடு வந்து கன்சிஸ்டண்ட்டாக நடந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த அந்த ஹிஸ்டாரிக் ஒரு ஒரு mj gopalan ட்ரோஃபி நடக்கல, திரும்ப நடந்தது. ஸோ அதை பற்றி பேசுனதாக ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ இதை பற்றி உங்களுக்கு தெரியல அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அந்த சேப்பாக் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி அப்படி எம்ஜே mj gopalan கேட்டை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு mj கோபாலனும் நானும் அண்ட் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரணும், இந்த வீடியோ உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரணும். ஏன்னா அஸ்வின் லீட் பண்ணியிருக்கிறாரு, அஸ்வின் இதை பற்றி இதுக்கு முன்னாடிலாம் பேசியிருக்கிறாருன்னு நான் எனக்கு ஞாபகம் இருக்குது. ப்ளஸ் அந்த ரெண்டாயிரத்தி ஏழு தமிழ்நாடு ஸ்ரீலங்கா மேட்ச்சில் வந்து ஸ்ரீலங்காவோட ஃபாஸ்ட் பவுலர் ஒருத்தவர், ஸ்கோர் கார்டு பார்த்துக்கோங்க, அவர் வந்து நோண்டி விட்டுருவார், ஜெயிச்சிருப்பாங்க. பழனி அமர்நாத்தும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐன்ஸ்டீனும் ஓகேங்களா சிஎஸ்கேக்கும் ஆடி இருப்பார் ஐன்ஸ்டீன், அவரும் வந்து ஆடி இந்த மே இந்த மேட்ச்சில் வந்து ஆடிருப்பாங்க ஓகேங்களா. தென் வீடியோ நிறைவடையுது. ஒரு மாதிரி நல்ல ஒரு வீடியோவை பேசுனது ரொம்ப சந்தோஷப்படுறேன். நல்ல கதையை உங்ககிட்ட கொண்டு வந்ததில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எனக்கு இந்த மாதிரி ஹிஸ்ட்ரி பேசணும் ரொம்ப ஆசையாக இருக்கும். ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கணும், நம்மளோட மகத்துவத்தை தெரிஞ்சுக்கணும். அதான் சொல்லுவேன்ல, ஐசிசி கிரிக்கெட்டை டெவலப் பண்ணுறதுக்காக ஐ டபுள் எம்சிசி டீம் ரெடி பண்ணாங்க, காமன்வெல்த் கேம் டீம் ரெடி பண்ணுவாங்க, வேர்ல்டு லெவல்லாம் ரெடி பண்ணுவாங்க, ஐசிசி லெவல் ரெடி பண்ணாங்க. பட் ஆனால் தமிழ்நாடு அதான் மெட்ராஸ் கிரிக்கெட் அசோசியேஷன் த டிஎன்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி யோசித்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் ஸோ பாருங்களேன். அப்போவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அந்த காலகட்டங்களிலே அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ஸ்டேட் ஆடுற டோர்னமெண்ட் இருந்தது. கண்ட்ரிக்கு கண்ட்ரி டீமும் வந்து அப்போ காமன்வெல்த் டீம் கூடலாம் டிஎன்சி லெவல்லாம் ஆடுவாங்க இருந்துச்சு. பட் ஸ்ரீலங்கா கூட தனிப்பட்ட வகையில் ஒரு ட்ரோஃபிக்கு பேர் வச்சு ஆடுறது, டோர்னமெண்ட்டுக்கு பேர் வச்சு ஆடுற அளவுக்கு வேறு மாதிரி தான் தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் ஓகேங்களா. வீடியோ நிறைவடையுது. பார்க்கலாம் மெட்ராஸ் டெஸ்ட் சீரீஸில் அடுத்தடுத்த வீடியோக்களை மெட்ராஸ் டெஸ்ட்லையும் உங்களை நான் சந்திக்க வரேன். பார்க்கலாம் வாங்க.